வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அண்ணா நினைவு நாளையொட்டி நெல்லை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மதிமுக சார்பில் மாநகர மாவட்ட செயலாளர் KMA Nizam தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. சட்டத்துறை செயலாளர் அரசு அமல்ராஜ், மாவட்ட துணை செயலாளர் மணப்படைமணி, அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் கள்ளத்தியான், பகுதிச் செயலாளர்கள் சையத் அப்துல் காதர், ஜோசப், ஆட்டோ பாலு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.